இதுதான் கார்மெண்ட்ஸ். நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்த இடம். த்ரீ பாயிண்ட் மட்டும் எடுக்க மாட்டாங்க, நான் எடுக்காமல் இருக்கிறது நல்லதுதான். இடத்துல நல்லா இருக்கு முன்னுக்கு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்க, இந்த வியூவை காட்டுறோம் பாருங்களா. சும்மா அமேசான் காடு மாதிரி பச்சை பச்சைன்னு இருக்குது. எவ்வளோ அரசியல்வாதி, எவ்வளோ பேர் இருந்து இந்த ரோட்டை மட்டும் செய்றீங்களே, எவ்வளோ பேர் கவர்மெண்ட் வாங்கினதால போய் போய் தெரியுது. இந்தா இது கவர்மெண்ட் வாங்கினா
ரெண்டு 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 ஏரியா நிற்காங்க.
குளமெல்லாம் வத்தி போய் கிடக்குடா ப்ரோ. தண்ணி இதெல்லாம் குளமெல்லாம் வத்தி போயிட்டு அப்படியே. ஒரு வழியாக பாருங்க, இங்கே வந்தாங்க பட்டிப்பாளையில் வந்தாங்க காத்தடிச்சிக்கோங்க கடைசியாக. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க வீடியோக்கலாம். இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆரையம்பதியில் இருக்கோம். Arayampathi பஸ் கோர்ட்டுக்குள்ளே இருக்க மேலே இன்டர்வியூ எடுக்கிறேன். இங்கேருந்து நம்ம Kokkatticholai நிறைய நிறைய கிராமங்கள் இங்கேருந்து போக போகிறோம். போகிற வழியில் உங்களுக்கு எல்லாத்தையுமே அப்டேட் பண்ணுறேன். நம்ம சேனல் புதுசு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோ கேட்கலாம். Arayampathi ஹாஸ்பிட்டல் கிட்ட நிற்கும். இங்கேருந்து அப்படியே கிளம்புவோம். சின்ன ஒரு வேலையை வந்து நாங்கள் வேலையெல்லாம் முடிஞ்சு அப்படியே கிளம்புறோம். இந்த வியூவை கொஞ்சம் பாருங்க. மரத்து கீழால போகும்போது அப்படியே சில்லு சில்லுன்னு இருக்கு, காத்தெல்லாம் நல்லா இருக்கு. இந்த ட்ரக்கில் போனால் வியூ நல்லா இருக்கு. என்ன பிரச்சனைடா நம்மட இங்கே ஆ இந்த ஓட்டம் தான் தேவை நமக்கு. இப்படி ஓனா இலங்கைக்கு ஒலிம்பிக்கே எடுத்து கொடுத்துடலாம். ஆ நம்பர் நின்று பார்த்து போவோமே, அந்த ஐடியாவே இல்லை கொஞ்சம் கூட. இங்கே பாருங்க, டேய் ஃபுல்லாக பணமாக தான் இருக்கு. என்னடா சத்தம் வாங்காதீங்க. சோழன் சீசனாடா ப்ரோ? சோழன் சீசனா? எல்லாரும் சோழன் தான் கிடக்கு. ஃப்ரெண்ட்ஸ், மட்டக்களப்புக்குள்ள வேறு எங்கேயும் வீடியோ எடுக்கண்டா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் போய் கண்டிப்பாக வீடியோ எடுத்து கண்டிப்பாக போடுறோம்.
ஓடுவாங்க பைக்கு
அதான் அந்த லெக்கு இல்லை, லெக்கு இல்லை, லெவல் இல்லை.
போறாங்க.
இவனுங்களோட போனா பின்னுக்கு முன்னுக்கு போனா
அங்கிட்டும் போக மாட்டாங்க, இங்கிட்டும் போக மாட்டாங்க, சென்ட்ரால போகணும்.
அது அவங்க வாங்கி கொடுத்த ரோட்டு இதுவாக போறடா அப்படியே. அந்த பிடிச்சி வச்ச பிள்ளையாருன்னு சொல்லுவாங்களே ப்ரோ, அதே மாதிரி
ஒழுங்கு பார்த்தா அந்த பிள்ளையார பிடிச்சி வச்சவங்க.
இவங்களை பார்த்தா பிடிச்சி வச்ச பிள்ளையாரு சொல்ற டைலாக் எடுத்து விட்டது இவங்களை பார்த்தாண்டா அதே ஃபாலோ பண்ணிட்டு அப்படியே போறடா. ஒரு இது ஒரு மாற்றம் வராது. பாருங்க காமெடியை. மைக்கை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏண்டா சத்தம் கரெக்டாக இருக்கணும். இதில் ஃபஸ்ட்டு இந்த டிஜேயை பற்றி முழுதும் படிக்கணும். கிட்டத்தட்ட நாலு மாதம் ஆச்சு டிஜே மைக்கை பற்றி இன்னும் படிக்கல. இதில் அந்த நோய்ஸ் பண்ணுறது இருக்குது, ஆனால் அதை எப்படி பண்ணுறேன்னு கொஞ்சம் பார்க்கணும்.
இந்த பெரிய பெரிய உடுப்பு கடையில் உடுப்பு எடுக்கிறத விட இந்த பேமெண்ட்டில் போட்டு வச்சுக்காங்க அந்த உடுப்பு, இந்த மாதிரி உடுப்புகள் அந்த உடுப்பு எடுக்கிறது உண்மையாகவே லாபம். ரெண்டுமே கிட்டத்தட்ட அங்கே நாயே ஆடா நாயை போட பார்த்தாலே இதெல்லாம் போடத்தான் வேணும். குறுக்காலம் இருக்காது திருடு வீட்டு வழி எதுக்காதடா சும்மா போயிட்டு.
நாய் பிரியாணி வேணுமா?
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கிராமன்ஸ். நிறைய பேருக்கு தொழில் வாய்ப்பு கொடுத்த இடம். அதை மாதிரி சொல்கிறேன், அதுதானே ப்ரோ?
தெரியல.
ம் நிறைய அதாவது இல்லை மட்டக்களப்பு மாவட்டத்துக்குள்ளே எங்கே எங்கே நிறைய இடங்கள்லேருந்து ஆட்கள் வந்து நிறைய பிள்ளைகள் வந்து வேலைக்கு போகிறாங்க. பொம்பளை பிள்ளைகளும் சரி ஆம்பளை பிள்ளைகளும் சரி எல்லாம். இந்த சென்ட்ரி பாயிண்ட் மட்டும் நான் எடுக்க மாட்டாங்க. நான் எடுக்காமல் இருக்கிறது நல்லதுதான். சும்மாவே இவனுக்கு ரேஸ் அது இதுவும் ஓட்டி தர்றாங்க. அவர் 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 அங்கே நம்மளை கண்டாதான்டா வா ரெஸ்பிட்டா. வேறு அங்கே பதுங்க பாரா பாரு பாத்தியா?
அது மின்னுக்காரங்க போய் கடிக்கலாம் இருக்கு.
இந்த பெட்டர் ஷர்ட்லாம் நாங்கள் நிற்காத லைனே கிடையாது. எல்லா ஒரு கடை இடத்துலையும் லைனில் நிற்கிறான். இனி கொஞ்சம் ரோட்டுகள் கொஞ்சம் மோசமாக இருக்கும் தான் நினைக்கிறேன். இந்த இப்பயே குலுங்க ஆரம்பிச்சிட்டு பாலத்து வியூ ஒன்று இருக்குது. அந்த வியூ கார்டு தான் உங்களுக்கு நான் இதால் கூட்டி போகிற காரணமே. இங்கெல்லாம் Arayampathi இங்கெல்லாம் பக்கம் பொறுத்தவொண்டு பார்த்தீங்கன்னா முஸ்லீம் ஆட்கள் இருக்காங்க, Tamil ஆட்கள் இருக்காங்க, எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்காங்க முழு பேரும். இந்த இடம் என்ன இடம்? டேய், இது ஆரையம்பதிக்குரியதாடா ப்ரோ. ஒல்லிக்குளமாம். இது வந்து ஒல்லிக்குளம் ஆரையம்பதின்னு கிடக்கு. பேர் இப்போ தான் கேள்விப்படுற. ம் நானும் தான்
அது அடிக்கடி வந்து போவீங்க.
அடிக்கடி வந்து போயிருக்கோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேருகள் இதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. எனக்கு நாங்கள் பெருசாக அதெல்லாம் கண்டுக்கிறதே கிடையாது. பைக் எடுத்தால் கிளம்பிடுவோம். இப்போ முக்கியமாக சம்பவத்தை சொல்ல மறந்துட்டேன். இப்போ சில நேரம் என்னது என்னுடைய அருகம்பை வீடியோ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இல்லாட்டி இதுக்கு பிறகு வரும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அது வந்து டூரிஸ்ட் ஆட்கள் வந்து அந்த இடங்களை பொறுத்த மட்டும் அப்படி தான் உடுப்பு உடுத்து வருவாங்க. வெள்ளைக்காராக்களை தெரியும் தானே, அவங்களுக்கெல்லாம் சோசலியம். அப்போ அந்த இடத்துல எப்படி இருக்குண்டு டூரிஸ்டாக்கள் எப்படி வராங்க. ஆனால் என்னை பொறுத்த மட்டும் டூரிஸ்டாக்களை மட்டும் நல்லா கைட் பண்ணுறானுங்க, எல்லாம் செய்கிறானுகள். நம்மளையெல்லாம் அந்த கைட் பண்ணலாம் தேவையில்லை, எங்களுக்கு அந்த சுதந்திரத்தை கொடுக்கானுங்க இல்லையே. குளிக்க போனால் அங்கே துரத்துறானுகள், அங்கே போய் குளிங்கடான்றானுகள். ஒரு போட்டை கொண்டு வைக்கானுகள். இதுக்கு அந்த போட்டு வச்ச இடத்த பார்த்தீங்கன்னா அதுதான் பெரிய ஆபத்தான இடம்டா. அலை வந்து அடித்து கூடி வந்து தள்ளிட்டு போகிற இடமே அந்த இடம் தான். அதில் போய் நம்மளை குளிக்க சொல்கிறானுகள். ஆனால் வெள்ளைக்காரர்களுக்கு மட்டும் நல்ல சேஃப்டியான நல்லா அங்கே பள்ளம் இல்லை, குழிகள் ஒன்றும் இல்லை, நல்ல இடத்த கொடுத்துக்கானுகள்.
எங்களுக்கு வந்த ரத்தம் அவனுக்கு வந்த தக்காளி சட்னியாடா.
தெரியாதா அவனும் அலடிக்க செத்து போய்த்துருவான். மலையில் அடி வாங்கிட்டு வந்து இப்போ அங்கே பண்ணிக்காங்க
டே அவன் அலையில அடிபடி சாக மாட்டானாடா. அவனுக்கு நீச்சல் தெரியும்டா, எல்லாம் தெரியும்டா. உள் நீச்சல் வெளி நீச்சல் ஃப்ரெண்ட் நீச்சல் அடிக்கானு அவன் ஒன்றும் தெரியாது. ஆனால் இதுக்கே அவடத்தை வந்து அவன் விளையாட்டு தர்றதுக்கு இந்த இடம் தானே இடம். யாருங்க இவரது ஒரு ஆஞ்சநேய சிலை ஒன்று இருக்கும், பெரிய சிலை ஒன்று அந்த போகிற வழியில் காட்டுங்க. இது நரசிங்கவன் கோயில். என்னடா கிட்டெல்லாம் திறந்து அடைச்சிக்காங்க ஆண்டவா. இப்படி எந்த பனை மரத்தெல்லாம் தரிக்கடா, நீங்கள் தரிங்க. பனை மரம் எல்லாத்தையும் எல்லாம் தரிங்க. உருட்டுங்க உருட்டுங்க. ஒரு காலத்தில் எல்லா மரத்தையும் தரிச்சு போட்டு தண்ணி இல்லாமல் சாகுங்க.
தண்ணியில் அது
வெயிட்டு பிறகு அங்கால இங்கே ஓடி திரிங்க. மாமாட எடுவே பார்த்தியாடா?
மாமனாடு போய் நான் முடிச்சுட்டு எடுத்து நேரா
எடுத்துட்டியா? சரி, நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ Kokkatticholai போகிற வழி மண்முனை பாலத்தை உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். போய்க்கிற பாவம் இந்த வியூ அவ்வளோ அழகாக இருக்கும். இதையும் பாருங்க எப்படி இருக்குன்னு மட்டும். இந்த ரோடு கொஞ்சம் பரவாயில்ல ஃப்ரெண்ட்ஸ், அங்கால தான் கொஞ்சம் மோசமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த Kokkatticholai தாண்டின பரவாயில்ல தான் இருக்கும். நான் சொன்னேன் தானே இந்த பாலத்து வியூ அது தெரியுது பாருங்க, இங்கேருந்தே பாருங்க எப்படி அழகாக இருக்குன்னு.
அவன் வீட்டை பிடிச்ச மாட்டேன்.
பைக்கில் இருந்து வர கஷ்டம் தானே பார்த்தீங்களா? அப்படியே நீங்கள் வியூவை பார்த்து வாங்க. இவர் யாரும் மீன் பிடிக்காங்களா பார்ப்போம் ஃபஸ்ட்டு. இந்த வெள்ளிக்கிழமை நாள் பிடிக்க மாட்டாங்க நினைக்கிறேன் பெரும்பாலும். இவ்விடத்த நல்லா இருக்கு முன்னுக்கு, நல்ல காலம். இந்த பாலத்தாச்சி போட்டானது. இப்போ இங்கெல்லாம் பக்கம் அந்த பாதை ஓடுதோ தெரில. இங்கே இருங்க எப்படி ப்ரோ இருக்கு வியூ. ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் அடிக்கடி ஃபோட்டோ ஷூட் சொல்கிறேன் நினைக்கக்கூடாது. ஒரு அஞ்சு மணிக்கு சரியாக வந்தீங்கன்னா ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். அதை மட்டும் பாருங்கள், ஒரு தீவு மாதிரி இருக்குது. சரியாக பராமரித்தா அந்த மாதிரி இருக்கும்.
கொஞ்சம் பராமரிக்க ஆக்கலையா, கொஞ்சம் பராமரிச்சு கொடுக்கல உங்களோட செலவுல.
ஓமம் பராமரிக்க தான் என்ன சரி நம்ம விடமாட்டானே இல்லை. இங்கே இருக்க ஆட்களுக்கு தான் வந்து செய்யணும் பண்ணுவாங்க. பிறகு இதுக்கு அங்கால இறால் இதுண்டு வச்சுருந்தவங்க உற்பத்தி, இறால் உற்பத்தி என்னடா இப்போ அதெல்லாம் இல்லை நினைக்கிறேன். முன்னாடி இருந்ததான், இப்போ இல்லை அதெல்லாம். பரவாயில்ல, இங்கே ஃபுல்லாக கொங்குருட்டெல்லாம் போட்டாச்சு.
இங்கே பாருங்க வியூவை பார்த்துட்டு வாங்க. அப்படியே காலையிலேயே பசிக்க ஆரம்பிச்சுட்டுட்டா போடுறோம். எங்கேயும் போய் கட்டணும்டா முதல்ல. ஒரு இடத்துல நின்று அதான் லொக்கேஷன் உங்களுக்கு காட்டலாம். வாரம் நில்லுங்க. என்ன நாய்க்களை திண்டுது? சரியா ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க இந்த வியூவை காட்டுறோம் பாருங்களா. சும்மா அமேசான் காடு மாதிரி பச்சை பச்சைன்னு இருக்குது. நம்ம இதால் போனால் அப்படியே Kokkatticholai க்கு போகலாம். இதை உங்களுக்கு காட்டுறோம் அப்படியே. இது வந்து இப்போ நம்ம வந்த வழி, அங்கே இந்த ஆரைமந்தில் வந்தோம் வந்த வழி. ப்ரோட ஃபோனுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியல, எல்லாம் பிரச்சனையாக தான் இருக்குது. ப்ரோக்கு எல்லாமே பிரச்சனையாக தான் இருக்குது. என்னடா வளைச்சு வளைச்சு கண்ணி கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியாடா எங்களுக்கு. சரி பிரச்சனை இல்லை. எங்கேருந்துடா வாரீங்க, எங்கடா போக போறீங்க? இழுத்து போகிறான் ஃப்ரெண்ட்ஸ் இவன். எங்கே போகிறானே தெரியல. எங்கெங்க நானே நாற்பதுல போகிறேன், இவன் அறுபதுல போவான் போலடா. இவன் தான் ஊருக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஆக்களை பயந்தாட்டுறவனுகள் வந்து. யாரா நீங்க?
காலையாரி
டேய் செத்துட்டானு வர்றவன். யாரா இவனுங்கெல்லாம்? எங்கேருந்துடா வாரீங்க? ஏன்டா?
உங்கடா ஓட்டு
டேய் டேய் செத்துட்டான்டா அவன். போட பார்த்தான்டா, வாடா அவனை பின்னுக்கு வெட்டி பார்த்தவன் உயிரோட இருக்கியா இல்லைன்னு பாப்போம் போயிட்டு.
நீ போ, உங்க பாட்டு இருக்கிற போங்க.
என்னத்துக்கு இந்த ஓட்டம் ஓடி வரானு? யாரும் என்ன கலவுகள் எடுத்துட்டு போறானுலோ? பின்னுக்கு அவனை துரத்தி வரானு பாரு. ஏன்டா இப்படி ஓடுறீங்க? ஏதோ ஓட்டம் தூக்கி வச்சிருக்கான், ஆனால் இந்த ஓட்டம் ஓடுறானு. அதெல்லாம் விடு ப்ரோ, கிராமத்தை காட்டு ப்ரோ. இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா முனக்காடு, முதலைக்குடான்னு சொல்லுவாங்க. முதலைக்குடா முனக்காடு நமக்கு வேண்டிய இடம் தான். முனக்காடு பக்கம் நான் போனால் அந்த வியூ எல்லாம் சும்மா வேறு லெவலில் இருக்கும். இப்போ நம்ம அங்கெல்லாம் போத்தவில்ல ப்ரோ. நம்ம இன்றைக்கு மெயினாக போகும்போது கிராமத்தில் ஜாயிண்ட் ஆகுமா போயிட்டு? இந்த கிரவில் பார்த்தேன்.
அதான் இந்த கிர கரவலால போயிருக்கலாம் அப்படியே.
உங்க வேற தெரியும்.
அதானே பிரச்சனை நமக்கு. என்ன இங்கெல்லாம் ரோட்டை செய்கிறானே போல. ஃபர்ஸ்ட் இந்த பைக்குக்கு காத்தடிக்கணும் ப்ரோ. சும்மா டயர் அப்படியே அந்த நிலத்துக்கு கீழே அப்படியே போய் கொண்ட மாதிரி போகுது. டயரை காத்தடிச்சிட்டு கிளம்புவோம். பாருங்க, ம இங்கேயாவது பக்கம் தான் பசுமை நிறைந்த இடங்கள், ஒன்றுமே மாறல, அப்படி இருக்கு. எவ்வளோ தான் ஸ்பீடாக ஓடணும், எவ்வளோ தானே பிரேக் அடிக்க போறீங்க, ஏன்டா இழுத்து ஓடுறீங்க? பரவாயில்ல, கொங்கிரீட்டை பார்த்தீங்கன்னா தொங்கல் மட்டும் வந்துட்டு, இது மட்டும் வந்துட்டு. பா குளமெல்லாம் வத்தி போய் கிடக்குடா ப்ரோ. தண்ணி இதெல்லாம் குளமெல்லாம் வத்தி போயிட்டு அப்படியே. ஆ இவன் இருக்கிற ஆக்களெல்லாம் பாய் தாட்டுறான்டா. இனி அடுத்தது Kokkatticholai கோயிலும் திறக்க போகுது. எப்போ திறக்க தெரியல, அதையும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். சில நேரம் எடுக்கலாம், சில நேரம் வீடியோ எடுக்காமலே போகலாம். பாப்போம் என்ன மாதிரி தெரியல. இந்த மாதிரி பைக்குகளை கண்டதாண்டா எனக்கு இந்த பைத்தியங்கள் எழும்புறடா. எங்கே இந்த சிக்னல், எங்கே இந்த போகிறான்னு இந்த சிக்னல் மட்டும் போட்டானு ஃபுல்லாக கண்ணுக்கு டெஸ்ட் அடித்து போகிறான்னு பக்கம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா பைக்கு கொஞ்சம் வந்து இறக்குமதி கொஞ்சம் வந்து இறங்கி கொண்டு இருக்கு. இப்போ அப்பாச்சியில் வந்து இறங்கிட்டு எத்தனை சிசின்னு தெரியல, வந்து இறங்கியிருக்கு புது பைக். ஸ்கூட்டி தான் வந்து இறங்கி, அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பெரிய பைக் வந்து இறங்கியிருக்கு. எல்லாம் உங்களுக்கு
நான் முன்ன போற டங்கால பக்கம் ஓட்ட போறேன். அவன் பட்டுட்டா வட்டி போறான்.
இல்லை இல்லை அப்படி அப்படி நம்ம நம்ம நம்மளும் சிக்னலை போட்டு அப்படி போவோம். சுமாரி நம்ம அப்படி சிக்னலை போட்டு போமே, எங்கே போகிறாரு அப்படி சிக்னல் போட்டே போவோம், அப்படி வந்து முந்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா Kokkatticholai போலீஸ் நிலையம். ஆ
புழுதி கிளம்பி போறான்டா. அவனுக்கு பிட்டு நிலோட்டு தெரியுதா?
இவனை முந்தையா வேணா, நீ தான் வேணா முந்தைய வேணாண்டா, நீ முந்தையா ஃபயரு வர்றா வீடியோவை ஓடுறானுல ஓடுறானு. இது வந்து பார்த்தீங்கன்னா Kokkatticholai சிவன் கோயில். ஆ கோயில் வந்து பார்த்தீங்கன்னா துறப்பட போகுது. எப்போன்னு தெரியல, கொடியெல்லாம் குத்தியாச்சு. வேறு வாரம் Kokkatticholai வீடியோ எடுப்படுமோ?
எதுக்கு இல்லாட்டியும் Kokkatticholai வீடியோ கண்டிப்பாக நாங்கள் வந்து எடுப்போம். எங்களுக்கு பிடிச்ச முக்கியமான இடம் சிவன். இந்த ரோட்டையும் கொஞ்சம் போட்டால் நல்லா இருக்கும் மக்கள். Kokkatticholai பாருங்க எவ்வளோ டெவலப் ஆகிட்டுணுமையா. பார்க்க போனால் களுவாஞ்சிக்குடியோட பெருசுமா தான் தெரியுதா ப்ரோ? பார்க்க என்னடா என்ன டெவலப் டெவலப் பண்ணால் கடும் டெவலப் ஆகிட்டு Kokkatticholai வளர்ச்சி. எத்தனை தேதி திறக்காங்க இதில் பார்ப்போம். போட்டு கட்டு எதுவும் போட்டுருந்தாங்கடா சொல்கிறேன். இப்போ தான் கொடியெல்லாம் குத்துறாங்க. கிட்டத்தட்ட ஒன்பதாம் மாதம், இன்னும் ரெண்டு ரெண்டு நாள் தான் கிடக்கு. ஒன்பதாம் மாதம் ஒரு பத்து பதினஞ்சில் திறப்பாங்க போல. போட்டை பார்த்தா தெரியும். பாருங்க எதுக்கு அங்கால பார்த்தீங்கடா நீ ரோட்டு செத்து போய் கிடக்கும். எவ்வளோ அரசியல்வாதி எவ்வளோ பேர் இருந்து இந்த ரோட்டை மட்டும் செய்றீங்களே. எவ்வளோ பேர் கவர்மெண்ட் வாங்கினதால போய் போய் தெரியுது. இந்தா இது கவர்மெண்ட் வாங்கினா
ரெண்டு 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 ஏரியா நிற்காங்க.
அங்கால எங்கம்மா பார்க்கிங்க? அந்த கடவுளே, அங்கே யாராவது தேடுறாரு அவரு. இப்படியே ஃப்ரெண்ட்ஸ் நம்ம நேராக போனோம்டா உன்னிச்சைக்கு இப்படி நிறைய இடங்களுக்கு அப்படியே போகலாம். அப்பா இல்லை நாள் உங்களை வச்சு நான் ஒன்றும் இல்லாது அங்காலையும் ஒரு செக் பாயிண்ட்டை போய் போட்டுட்டானு. இப்போ முதல் இவிடத்தான் இருந்தது, இப்போ இவிடத்தை வந்துட்டு செக் பாயிண்ட்.
சரி, வேற சரியாக தான் ஓடிக்கிறாங்க.
அது சரிதான். சின்ன ஓட்டமாக ஓடுறீங்க
காலங்காத்தால எங்க இடத்துல ஜாவட்டிக்காங்க.
ஃப்ரெண்ட்ஸ். முக்கியமாக சொல்ல மறந்துட்டேன், கொழும்பு பஸ்காரன் ஒருத்தனை போட்டு விட்டான ஒரு அடியாக மொத்தமாக போட்டு விட்டானெல்லாம். ஒரு வயசு போன ஐயா க்ரோஸ் பண்ணிக்காரு, அடிச்சு தூக்கிட்டு போயிட்டானு. இந்த பஸ்காரனில் புலையும் இப்போ பார்க்க போனால் சொல்ல இல்லாமல் அது எனக்கு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வாகனம் ஓடவே தெரியாது. குறுக்கால மறுக்கால கொண்டு போயிட்டு அங்கே எங்கே சிக்கல் எங்கே போகிறாலும் இங்கே கொண்டு விடுறானு.
யாரு
இந்த ஆட்டோ பாட்டி பைக் பாட்டி பைஸ்காரன்ல அவனை பார்க்க போனால் அவன் ஏதோ அவசரத்துக்கு ஓடுறான் வையன் ப்ரோ, முந்திரான் தான் பிந்திரானு.
நீ பஸ்காரன் சொல்கிறேங்களோ?
இவன் சிக்னல் போட்டு ஏதோ பக்கம் போறானுன்னு தெரியுது இல்லையடா. வலது பக்கம் சிக்னலை போட்டு இடது பக்கத்தில் விட்டுறானு.
அது அவனை செலிப்ரேட் பண்ணி வாரானுங்க போகண்டா.
அது அவனில் மாரி. இப்போ நான் முதல்ல அவனுக்கு தான் தப்பு சொல்லிட்டு வந்தேன். நான் பார்க்க போனால் அவனுக்கிட்ட என்ன ஒன்றையும் சொல்லிக்கொள்ளலாம் கிடக்கு. இப்போ இப்போ இன்றைக்கு நடந்த ஆக்சிடென்ட் வந்து யாரெல்லாம் புலன்னு தெரியாது. நம்ம புல தெரியாமல் பிள்ளைகள் தெரியாமல் நம்ம யாரையும் குறை சொல்ல முடியாது. பாவம். இந்த ரோட்டு நல்ல சோக்கு. அப்பா இது என்ன வந்து இது என்ன ஊர் ப்ரோ?
வயிறு வயிறு
அவன் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டிப்பாலை. இது வந்து பட்டிப்பாலை. இது என்னது? டிஎஸ் ஆஃபீஸா? எஸ்,
இந்த பள்ளத்துக்கு
அது செத்து போயிடுச்சு. நம்மளோட பைக் நம்ம
இல்ல
இருக்கு, அதான பிரச்சனை. இது பாருங்க, இது வந்து பட்டிப்பாலை ஸ்கூல். இது வந்து பட்டிப்பாலை கிரவுண்ட். இது வந்து அங்கே என்ன கட்டுறாங்க, என்ன கட்டுறாங்க தெரியல. மதுரை இதில் கட்டுறாங்க தெரியல. இந்த ஸ்டேடியம் எதுவும் கட்டுறாங்கல்ல, மேலே கட்டுறாங்கண்ணே. என்ன ரோட்ரா? இந்த ரோட்டை கடைசி மட்டும் போட மாட்டீங்களாடா?
போட்டா நீங்க
காத்தடிச்சு போக மாட்டே. ஒரு வழியா பாருங்க, இங்கே வந்தாங்க பட்டிப்பாளையில் வந்தாங்க காத்தடிச்சிக்கோங்க கடைசியா. என்ன சொல்,
வந்து அடிப்படா காத்தல் இன்னத்துக்கு இருந்து பட்டிப்பாளுக்கு
பட்டிப்பாளையிலேருந்து காத்தடிச்சிக்கோம். என்னடா என்ன சொல்கிறேன்டா, நாங்களும் பல முறையாக இந்த ரோட்டை பற்றி பேசுகிறோம் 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 பேசிக்கிட்டு தான் இருக்கோம்.
வந்து
பேசுகிறோம் பேசுகிறோம். கடைசியாக இதில் தண்ணியை இந்த மலை துண்டுகளை மீனை கொண்டு கொட்டி தூண்டலும் பிடிச்சி பார்த்தானே அரசாங்கத்துக்கு தெரிஞ்சு இதை ஒரு ரோட்டை போடுவாங்கண்டு. ஊருக்குள்ளே சும்மாவெல்லாம் காபட் ரோட் போட்டு கொடுக்கீங்க, இந்த ரோட்டை போட்டு கொடுங்க மக்களுக்கு. ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு, அங்கே இங்கே போகிறதுக்கு எவ்வளோ தூரத்துக்கு சாணம் போவோங்க இங்கேருந்து, எவ்வளோ கஷ்டமானது. அந்த மாதிரி ரோட்டெல்லாம் போட்டு கொடுக்காம சும்மா தேவையில்லாத ரோட்டெல்லாம் ஊருக்குள்ளே சும்மா இடுக்க இடுக்க ஒழுங்கா இருக்குது தானே. ஒழுங்கைக்குள்ளெல்லாம் காப்பேட் ரோட் கேட்டோமா, அங்கேருந்து பார்த்தா அந்த ஒழுங்கையில் வந்து செத்து கிடக்கானு பைக்கில் ஆக்சிடென்ட் பட்டு போட்ட காபேட் ரோட்டுக்கு மேலால. இல்லை சும்மா இந்த ரோட்டெல்லாம் போட்டு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒரு இதாச்சும் இருக்கும், பைதாச்சும் இருக்கும். இவனுக்கு ரோட்டை போட்டு கொடுத்து ஊருக்குள்ளே காபேட் ரோட்டெல்லாம் போட்டு கொடுத்து அதை ஓடி ஓடி சின்ன வண்டுகளை எல்லாம் எப்படி ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பொடியனால் தான் கூட சாகுற. வெளிநாட்டில் அண்ணன் மாதிரி இருப்பாங்க, இல்லாட்டி அப்பா மாதிரி இருப்பாங்க, அம்மா யாராச்சும் இருப்பாங்க. காசை வாங்குற, எடுக்கிற பைக்கை ஓடுற, இல்லாட்டி சண்டை பிடிக்கிற, தூக்கில் தொங்க போகிறேன்டி, இப்படி போய் சேர்த்து சேர்த்து பிழைக்குது. என்னத்தை சொல்கிறவங்களெல்லாம் எப்படியுமே ஒரு
போயிட்டு புள்ளியான ஒரு சங்கால வட்டி போயிட்டு
புல் ரோட்டால் இங்கே பார்த்தீங்களா வியூ எப்படிங்கண்டு.
நீ சரி இல்லை தலால எடுத்து வச்சு
நான் கொல்லல ப்ரோ, உன்னை கொண்டுட்டானல்றா, செஞ்சுட்டானல்றா அப்படியே. இங்கே பாரு, அரசடி தீவு கொண்டோம். ஒரு இன்டர்வியூ எடுத்து அப்படியே போமா.
அப்புறம் அது அங்கால பக்கம் மாறிட்டு ரோட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே நிற்கும் பார்த்தீங்கன்னா அரசடி தீவுக்குள்ளே நிற்கும். நம்ம இதோட இந்த வீடியோ முடிஞ்சிட்டு நாங்கள் அப்படியே அடுத்த கட்ட வீடியோவுக்கு நம்ம அப்படியே போக வேண்டியதுதான். ஏண்டா நம்மகிட்ட ப்ரோ காய்ச்சலில் கடந்து தவிக்கான், கடந்து என்ன விடுங்கடா என்ன விடுங்கடா வீட்டை கொண்டு விடுங்கடான்ற மாதிரி தவிக்கான். யார் சும்மா பொய்க்கு மேலே மண்ணை போட்டு வச்சுக்கானு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். வேற ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.